இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. பெரும்பாலும் யாருக்கு துரோகம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத தான் இதில் பார்க்குறோம். துரோகமே செய்யக்கூடாது முதலில் நல்லா தெரிஞ்சுக்குங்க. ஒருவனை எதிர்த்து கூட நின்றுங்க, அவனை எதிர்த்து நின்று அடிச்சிடலாம், தப்பில்லை. ஆனால் பின்னாடி இருந்து அவனை நம்ப வச்சு அடிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய தப்பு. இது எல்லாத்து வாழ்க்கையிலையும் ஏதோ ஒரு காலகட்டத்தில் நடந்திருக்கும். நம்ம ரொம்ப நம்பினவங்க கரெக்டாக சந்தர்ப்பம் பார்த்து சில நேரங்களில் நமக்கு எதிராக நின்றுருப்பாங்க. எதிராக கூட இல்லை, பின்னாடி நின்று நம்மளை அழிச்சிருப்பாங்க. அந்த பாவத்துக்கு எப்போவுமே மன்னிப்பு கிடையாது. சரி, அப்படி யார் யாருக்கு நம்ம துரோகம் செஞ்சிடக்கூடாது அப்படின்னா, முதல்ல பெற்றவங்களுக்கு துரோகம் செஞ்சிடக்கூடாது. ரொம்ப கஷ்டப்பட்டு நம்மளை பெற்றெடுத்து வளர்த்து ஆளாக்கி எல்லாம் பண்ணியிருப்பாங்க. கஷ்ட காலத்தில் எல்லாமே நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறத பார்த்து பார்த்து செஞ்சுருப்பாங்க. வயதான காலத்தில் அவங்கள கண்டுக்காமல் விடுறது பெரிய துரோகம், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே போல் குரு துரோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. குருவுக்கு இழைக்கப்படுகின்ற துரோகம், நமக்கு பயிற்சிகள் கொடுக்கறது, கல்வியாக இருந்தாலும் சரி கலைகளாக இருந்தாலும் சரி, அதில் நம்மளுக்கு முறையான பயிற்சியை கொடுக்குற குருவிற்கு எக்காரணம் கொண்டும் துரோகம் செய்துவிடக்கூடாது. இது எல்லாம் பாவத்தில் போய் சேர்ந்துரும். அதுதான் இங்கே பிரச்சனையே. அதை மீண்டும் நம்ம அனுபவிக்கும் போது ரொம்ப கொடுமையானதாக இருக்கும். உடன் பிறந்தவர்களுக்கு துரோகம் செய்யக்கூடாது. இன்றைய காலகட்டத்தில் பெருசாக நடக்கிறது அப்படின்னம்னா இதுதான். சொத்து அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்துட்டு மனசில் வச்சுக்கிட்டு அதனால் வரக்கூடிய வஞ்சகத்தினால நம்ம செய்யக்கூடிய துரோகம் அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்ப பெரிய விளைவை உண்டாக்கக்கூடியது. அது நம்மளை எங்கே கொண்டு போய் விட்டுறோம்னா நிறைய நிறைய பாவங்களை செய்ய கொண்டு போய் விட்டுரும். ஒரு சின்ன விஷயம், நிலையில்லாத ஒரு பொருளுக்காக ஆசைப்பட்டு நிலையான உறவுகளை இழக்க வந்து துணிஞ்சிடுவோம். அது ரொம்பவே கொடுமையான விஷயமா இருக்கும். இன்னொன்று, கட்டிய மனைவிக்கோ அதே போல் கணவனுக்கோ துரோகம் இழைப்பது அப்படிங்கிறது. நம்மளை ரொம்ப நம்பியிருக்காங்க அப்படிங்கும்போது அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருக்கணுமே தவிர அவர்களுக்கு துரோகம் செய்துவிட்டு வேறு தவறான எண்ணங்களுக்கு போகிறது, தவறான செயல்களை செய்வது, இது எல்லாம் தீர்க்க முடியாத பழியை உண்டாக்கும், தீர்க்க முடியாத சாபத்தை உண்டாக்கும். ஜென்ம ஜென்மத்துக்கும் அந்த பாவம் தொடரும் அப்படின்னா அதில் கொஞ்சம் கூட சந்தேகம் வேண்டாம். ரொம்ப முக்கியமாக இன்றைய காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா, தொழிலாளர்கள் அந்த தொழில் செய்கின்றார் அல்லவா முதலாளி, அவருக்கு செய்கின்ற துரோகமாக இருக்கலாம். முதலாளி எல்லா விஷயங்களையும் தொழிலாளியிடமிருந்து பெற்றுக்கொண்டு அவர்களுக்கு கொடுக்க வேண்டியவற்றை சரியாக கொடுக்காமல் இருப்பதாக இருக்கலாம். இது பெரிய துரோகம்.
ஒருவரிடமிருந்து ஒன்றை பெற்றுக்கொண்டோம் என்றால் அதற்கு கைமாறு செய்துவிட வேண்டும். அது அனைத்தும் நமக்கே அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னா அது வாழ்க்கையில் பெரிய துரோகமாக மாறிடும். அதுக்கு விமோக்ஷனமே இருக்காது. நம்ம எந்த ஆற்றுல போய் குளித்தாலும் சரி, எந்த கடலில் போய் குளித்தாலும் சரி, அந்த பாவத்தை போக்கவே முடியாது. அதற்கான பலனை நாம் அனுபவித்து தான் ஆக வேண்டும் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்குங்க. அதே போல் துரோகம் அப்படிங்கிறது எந்த வடிவத்தில் இருந்தாலும் சரி, அதை தவிர்ப்பது அப்படிங்கிறது உத்தமம்னு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நம்பியவர்களுக்கு நம்பிக்கையாக இருத்தல் அப்படிங்கிறது. பிடிக்கலையா இது பிடிக்கலன்னு நேராக சொல்லிடலாம். இல்லை எனக்கு இது ஒத்து வராதுன்னு ஒதுங்கிடலாம். ஆனால் கூடயே இருந்து சமயம் பார்த்து அவர்களை வந்து கவிழ்த்து விட நினைப்பது அப்படிங்கிறது இயல்பாக இன்றைக்கி காலகட்டங்களில் எல்லா இடத்துலையும் நடந்தாலும் நம்ம அந்த மாதிரி இருக்க வேண்டாமே, அப்படி இருக்கலாம் இல்லை. ஏன்னா நம்ம சொல்கிறதே வந்துட்டு எல்லாருமே அந்த துரோகத்தை பண்ணுறாங்க அப்படிங்கிறதான் சொல்லுவோம். சுற்றி முற்றி பார்த்தா நாமே சில பேருக்கு செஞ்சுருப்போம், அது காலத்தின் கட்டாயமாக இருந்திருக்கும். அந்த மாதிரி தருணங்கள் எல்லாம் வருகிறது அப்படின்னா அந்த சூழ்நிலைகளை தவிர்த்து நாம் நல்லவர்களாக இருக்க முயற்சிப்போம். நமக்கு ஒருத்தர் துரோகம் செய்ய முற்படுகிறார் என்றால் நாம் தெளிவாக இருக்க வேண்டும். நம்பணும், கண்மூடித்தனமாக யாரையும் நம்பக்கூடாது. இறைவன் இருக்கின்றான், இல்லை என்று சொல்லவில்லை. எப்பவுமே விழிப்பு நிலையில இருக்கணும். என்ன நடக்குது அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு இருக்கணும். கண்மூடித்தனமாக இருந்துட்டு நாளைக்கு வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு நாம் தான் பொறுப்பு அப்படிங்கிறத தெரிந்து ஒவ்வொரு வினையை ஆற்றும் பொழுதும் தெளிவாக செயல்படலாம். தர்மத்தின் வழியில் போபவர்களுக்கு அழிவு அப்படிங்கிறது கிடையாது. இந்த உடல் அழியுமே தவிர அந்த பெயரும் அழியாது, வாழ்ந்த வாழ்க்கையும் அழியாது. அதர்மத்தின் வழியில் சென்றால் கண்டிப்பாக அது ஒரு என்ன சொல்கிறது, அது தேவையில்லாத பெயர், அந்த பழி பாவம் எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு அந்த ஆன்மா அடுத்த பிறவிக்கு போகணும். அந்த மாதிரி சூழ்நிலையை உண்டாக்கிக்க வேண்டாம். வாழும் பொழுதே சந்தோஷமாக பிறருக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய வகையிலே இந்த துரோகம் அப்படிங்கிற வார்த்தை இல்லாமல் வாழ்க்கையை நடத்துகிறோம் அப்படிங்கும்போது ரொம்ப சிறப்பான வாழ்க்கையாக இருக்கும்.